அஸ்வினி நட்சத்திரம் பாதம் ஒன்றானால் தந்தைக்கு கண்டம் அல்லது அந்த குழந்தைக்கே கண்டம் ஏற்படும் பாதம் இரண்டானால் தாய்க்கு கண்டம் பாதம் மூன்றானால் தன நாசம் ஏற்படும் பாதம் நான்கானால் சுக சௌகரியம் ஏற்படும் ஆக அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய குழந்தை ஒரு பாலாரிஷ்ட அமைப்புள்ள குழந்தை பாதம் ஒண்ணுனா தான் ரொம்ப பயப்படணும் குழந்தைக்கே கூட கண்டம் அல்லது கண்டம் இவங்க இருக்குமா தந்தையாரும் தப்பிச்சிருவாங்க அப்படி இருக்குல்ல எத்தனையோ இடங்கள்ல அதுக்கு இதுதான் பரணி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று ஆகிய பாதங்கள் ஆண்களுக்கு இருந்தால் தந்தைக்கும் பெண்களுக்கும் பெண்களுக்கு ும் கண்டம் ஏற்படும் பாதம் நான்கானால் எந்த தோஷமும் இல்லை பூச நட்சத்திரத்தில் பிறந்து கடகலகணமாயிருந்தால் தந்தைக்கு கண்டமாகும் மக நட்சத்திரம் பாதம் ஒன்றானால் தந்தைக்கு கண்டம் பாதம் இரண்டா தாய்க்கு கண்டம் பாதம் மூன்றானால் தன நாசம் ஏற்படும் பாதம் நான்கானால் சுகமான சௌக்கியம் கிடைக்கும் உத்திர நட்சத்திரத்தில் பாதம் ஒன்று ஆனால் தந்தைக்கு கண்டம் இரண்டாம் பாதம் ஆனால் தாய்க்கு கண்டம் மூன்றாம் நான்காம் பாதம் ஆனால் தோஷம் அஸ்த நட்சத்திரத்தில் ஒன்று இரண்டு நான்கு ஆகிய பாதங்களுக்கு தோஷம் இல்லை ஆனால் மூன்றாம் பாதம் ஆண்களுக்கு இருந்தால் தந்தைக்கு கண்டம் பெண்களுக்கு இருந்தால் தாய்க்கு கண்டம் சித்திரை நட்சத்திரம் பாதம் ஒன்று இரண்டு மூன்று ஆகி அது ஆண் ஜாதகமானால் தந்தைக்கும் பெண் ஜாதகமானால் தாய்க்கும் கண்டத்தை தரும் பாதம் நான்கானால் தந்தைக்கு நிம்மதி இருக்காது பூராட நட்சத்திரத்தில் பிறந்து அவருக்கு தனுசு லக்கனமாய் இருந்தால் தந்தைக்கு கண்டமாகும் மற்ற லக்னமாய் இருந்தால் மூன்றாம் பாதமானால் தந்தைக்கு கஷ்டம் கண்டம் மூன்றாம் பாதமானால் மூத்தோர்களுக்கு எல்லாம் கண்டம் நான்காம் பாதமானால் தாய் மாமனுக்கு கண்டம் உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதமானால் தாய்க்கு கண்டம் இரண்டு மூன்று நான்கு பாதமானால் தோஷம் இல்லை ரேவதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களுக்கு தோஷம் இல்லை நான்காம் பாதமானால் தாய் தந்தை உடன் பிறந்தவர்களுக்கெல்லாம் கண்டத்தை ஏற்படுத்தும்